ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய பேர்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது. என்ன தெரியுமா? நமக்கு ஏதாவது ஒரு பொறுக்க முடியாத சங்கடம் வந்துட்டு நினைக்க யார் என்ன பக்கத்தில் நிற்காங்கன்னே பார்க்க மாட்டோம். நம்ம உடனே அழுதுருவோம் பார்த்துருங்க. யாராவது எது சொல்லு ஏதாவது ஒரு இருவுற மாதிரி ஏய் அப்படின்னு ஒரு சவுண்டு போட்டாலும் அந்த அளவு மொத்த ஜாலியும் முடிஞ்சு நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய பைப்பு தன்னாவே நம்மளே திறக்கணும், அதுவே திறந்து அங்கே ஒரு வெள்ளைப்பருக்கே ஓடி எடுத்து முடிச்சிடும் பார்த்துருங்க. ஆனால் வந்து உள்ளதுலேயே மோசமான வேண்டாத்த வேலை அதுதான், அழது. ஆட்களுக்கு முன்னாடி அழுறது. நம்ம வந்து நினைப்போம், நம்ம நிறைய நேரத்தில் நம்ம அழுக வந்து மற்றவங்க கண்ணு முன்னாடி ஒரு நாடகமாட்டம் ஒரு போலியான ஒரு விஷயமா தான் தெரியுமே தவிர நம்மளோட உண்மையான அழுகை கூட சில நேரம் வந்து நாடகமாக மாறி போயிடுது. அதனால பொதுவாக அழுறதை விடுங்க. அழுறதா இருந்தாலும் தனியாக ஒரு ரூமுக்குள்ளேருந்து மாங்கு மாங்குன்னு கதறி கதறி எவ்வளோ அழ முடியுமோ அழுது முடிச்சிடணும். கேட்டீங்களா? ஆட்களுக்கு முன்னாடி அழக்கூடாது. நமக்கு வரும் சில நேரம் கண்ணீர்கள். எப்போ நம்மளை நம்மளை வந்து நம்மளை அவ்வளோ விரும்புகிற ஒரு உண்மையான ஒரு உறவுக்கு முன்னாடி நமக்கு கண்ணீர் வந்துன்னா அந்த கண்ணீருக்கு வந்து கண்டிப்பாக மதிப்பு இருக்கும். மற்ற ஆளுகளுக்கு முன்னாடி அழுகிற கண்ணீர் கண்ணீர் வந்து அவங்கள பொறுத்தவரைக்கும் ஒரு ட்ராமா, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. பார்ப்பாங்க, சிரிப்பாங்க, இவளுக்கு வேறு வேலையில். ஆனால்.